பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறி அரசு கல்லூரி NCC அலுவலருக்கு சாதனை விருது. திருச்சி மாவட்டம் முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியில் பணியாற்றும் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலருக்கு பாராட்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. திருச்சி ராக்போர்ட் குரூப் சார்பில் திருச்சி பிஷப் ஹீபர் பட்டாலியன் சார்பில் NCCயில் சாதனை புரிந்த பல்வேறு மாணவ மாணவிகளுக்கும் அலுவலர்களுக்கும் பாராட்டு விழா நடைபெற்றதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் குரூப் கமாண்டர் கர்னல் சண்முகம் கலந்து கொண்டு தற்போதைய குரூப் கமாண்டர் கர்னல் விஜயகுமார் முன்னிலையில் சாதனையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். இவ்விழாவில் 2 தமிழ்நாடு பட்டாலியன் சார்பில் முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி NCC அலுவலர் மேஜர் பிச்சுமணி 18 ஆண்டு காலம் NCCயில் பணியாற்றிய சாதனையை பாராட்டி சிறந்த NCC அலுவலராக தேர்வு செய்யப்பட்டு விருது மற்றும் சான்றிதழ் பெற்றார். இவரை 2 தமிழ்நாடு battalion commanding officer colonel P K. Velu, கல்லூரி முதல்வர் கணேசன், கல்லூரியின் அனைத்துறை தலைவர்கள், துணைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், NCC இந்நாள் முன்னாள் மாணவ மாணவிகள் பரிசு வழங்கி பாராட்டினர்.